போடாதீங்க போட்டுள்ளான். அவனை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்கோ சகோ. ம். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால அவர் இன்னைக்கு மௌனமாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். மெர்லின் ஜோசப், உஷாமா, பாக்கியா, கிள்ளி வளவன் அதெல்லாம் திரும்பியே பார்க்கக்கூடாதுங்க. அதெல்லாம் ஒரு சாக்கடை. ஜீவரத்தினம் சித்ரா யூகே சகோதரா கிசான் ஏன் சும்மா இருக்கும் உங்களை வம்புக்கு இழுக்கிறான். திருப்பூர் கிசான் புரோக்கர். கிள்ளி வளவன் பொழுது போகணும்ல, சோறு திங்கணும்ல, ஏதோ குடிக்கிறதுக்கு டெய்லியும் பிச்சை பிச்சை போடுவாங்களா இருக்கும். அந்த பிச்சையை வாங்கிட்டு தான் குடிக்கணும். அதுக்காக வந்து பேசுறது தான். ஒரு 100 ரூபா கொடுத்தா போதுங்க, அந்த ஆள் கத்துவான். அதெல்லாம் ஒரு கணக்குலேயே நம்ம வச்சுக்க கூடாது. அதெல்லாம் ஒரு ஆளா சொல்லுங்க பாப்போம். குஷி நன்றி போடாதவங்க எல்லோரும் தான் பிரதர். கிசானுக்கு யாராவது எலும்பு துண்டு போட்டால் நாய் மாதிரி குலைப்பான் கிசான் மாமா பையன். கிள்ளி வளவன் எலும்பு துண்டுக்காகவெல்லாம் இல்லை, அது இத்துணூண்டு ஊற்றுவாங்க பாருங்க, அதுக்கு. தப்பா நினச்சிக்காதீங்க, சரக்கு சொல்கிறேன் நான். நீலன் சரி ஈஸ்வரிம்மா, நான் இப்போது போகணும், அப்புறம் பார்க்குவேன். விக்ரம் முருகா பிரதரை காணும். அம்முக்குட்டி மகேஷ் அம்மா பெரிய தம்பி நேற்று நீங்கள் யார் ஃபோட்டோவை காட்டினீங்க, அதை வச்சு உங்களை இங்கே வர வைப்பேன்னு லைவ் சவால் விட்டாங்க தம்பி. ஏங்க நீங்கள் வேற காமெடி பண்ணிட்டு மெர்லின். யோகேஸ்வரி அம்மு உன் ஃப்ரெண்டு வந்தாதான் வருவியா? விக்ரம் சந்தோஷமாக இருக்கும். கிளி வளவன் திருப்பூர்ல புரோக்கர் வேலை பார்க்கும் கிசான் 150 ரூபாய் கொடுத்தால் தன் மனுஷியையே ஆபாசமாக பேசுவான் புரோக்கர் கிசான். காந்தன் கண்ணழகி அம்மு எனக்கு வா காந்த கண்ணழகி சாப்பிடுவோம். வாணிம்மா என்ன பார்க்குறீங்க? அப்படியா அம்மு, நான் என்னமோ உன் லவ்வர் கூட ஊர் சுத்த போயிட்டியோன்னு நினைச்சேன். மெடலின் கள்ளக்காதலன் கிசான் ஒரே ஒரு புரோக்கர். அவன் பாருங்க எங்க இருக்கிறான் என்னங்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு டைம் போகலான்ட்டு இருந்தேன், அப்புறம் ஒதுங்கி ஓடிட்டான். இப்போ மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அவனை கண்டுபிடிக்கணும்னா எங்கேன்னு போய் கண்டுபிடிக்கிறது? வீடை மாற்றி மாற்றி போயிடுறான். பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், கிடைக்கட்டும் போய் பேசிக்கிறேன். அப்படியா அம்மு, நான் என்னோட மெடலின் கள்ளக்காதல். ஹாய் உஷா சிஸ். ஹரி கிட்ட கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன் அவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு. ஹரி இங்கே இருந்தீங்கன்னா சொல்லுங்க அந்த ஆள் எங்கே இருக்கிறான்னு. அட்டென்ட் வணக்கம்டா. லைட்டிங்களா லட்டு? விக்ரம் ஹரீஸ்வரி பப்ளிக் பூதம் யார் வேணும்னாலும் காசு போடுவாங்க. ஐயோ வரி டாக்டர் போடுற பணத்தை வாங்கிட்டு நீயும் சிட்டுவும் அனிமல் போங்க. ஹாய் யூகே அண்ணா. டான்.
என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியலையே. 46வது லைக்ஸ். Thank you laddu. சீக்கிரம் கூட்டிக்கோங்க கபர்ஸ்தான். மெர்லின்மா ஆமா ஏன்? ஹரீஸ்வரி வீடு விடு, மாச ஆரம்பத்திலேயே வசூல் அமர்க்களமாக இருக்கும். போக போக சக்களத்தி சண்டை பிரிச்சுக்கும். எனக்கு புரிஞ்சது பென்சில். Merlin pencil.